வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதத்தோடைய இரண்டாவது நாள்ல இருக்கோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் பூஜை வந்து நம்ம வீட்டுல என்னையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சூப்பரா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம சேனல்ல இருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சகோதரிகள்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்களும் நீங்க இருக்கிற விரதம் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகருடைய அருள் வந்து நம்ம எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என் ஐயன் முருகப்பெருமானை நான் இந்த மகா கந்த சஷ்டியில மனசார வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே சகல விதமான ஐஸ்வர்யங்கள், ஆரோக்கியம் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கோசமே நான் இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கேன். விரத முறைகள்லாம் பார்த்தோம்னா நம்மளால என்ன விரதம் இருந்து முருகனை வழிபட முடியும் அப்படின்றத வந்து நம்ம உடல் வந்து இந்த மாதிரி விரதங்கள் இருந்தா இதை நம்மளுக்கு ஒத்துழைக்குமா அப்படின்றத பார்த்து முருகப்பெருமானுக்கு நம்ம விரதங்கள் இருக்கலாம். நான் கூட பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து மகா கந்த சஷ்டி விரதம் வந்து மூணு வேளையும் சாப்பிடாம இருந்த நாட்கள்லாம் இருக்குது. ஆனா இப்பெல்லாம் வந்து நம்ம உடல் வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைக்கல. அதுக்கேத்த மாதிரி நம்ம விரத முறைகளை வந்து நம்ம மாத்திக்கிறதுல தப்பே இல்லை. ஒரு ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா பால் பழம் எடுத்து விரதம் இருப்பாங்க, ஒரு ஒருத்தவங்க மிளகு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறமா மூணு வேளையில ரெண்டு வேளை ஒரு வேளை சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி விரதங்கள்லாம் கூட கடைபிடிக்கலாம். முருகர் வந்து இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்ன்றத வந்து அவர் சொல்லவே இல்லை. எந்த தெய்வமும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லலை. இதெல்லாம் வந்து நம்மளுடைய மன திருப்திக்கு தான் வந்து நம்ம இந்த தெய்வ வழிபாட்டுல வந்து நம்ம இருக்கிறோம். விரதம் இருக்கக்கூடிய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா நான் இந்த விரதம் இருக்க முடியல, நான் இதை கடைப்பிடிக்க முடியல, அதை கடைப்பிடிக்க முடியல அப்படின்ற கவலைப்பட்டுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்மால் என்ன விரதத்தை நம்மளால கடைப்பிடிக்க முடியுமோ அதை செஞ்சாலே போதும். முருகர் வந்து ரொம்ப வந்து அன்பா வந்து அதை ஏத்துப்பாரு. இப்போ வந்து இந்த பாராயணம் பண்ண முடியல, அந்த பாராயணம் பண்ண முடியல அப்படின்ற வருத்தம் வந்து இருக்கவே வேண்டாம். ஏன்னா முருகா அப்படின்னாலே போதும், உடனே ஓடி வந்து அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னாலே நம்ம முருகப்பெருமான் தான். இப்ப விரதத்தை நாங்க ஆரம்பிச்சிட்டோம், இப்போ வந்து மூணு நாள் பூஜை பண்ணிட்டோம், நாலு நாள் பூஜை பண்ணிட்டோம், திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பீரியட் ஆயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடியவங்களை வந்து விளக்கேத்த சொல்லி பூஜை ரூம்ல சாமிக்கு பூ போட சொல்லி அவங்கள பூஜை பண்ண சொல்லலாம். நீங்க வந்து அந்த பீரியட் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து பூஜை பண்றதெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்ப காப்பு கட்டிட்டு பீரியட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு தருணத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காப்பை கைட்டி வந்து முருகப்பெருமானுடைய பாதத்துல வந்து வச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறமா அந்த பீரியட் நாட்கள் வந்து முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம எண்ணெயில இருந்து நம்ம இந்த விரதத்தை விட்டோமோ அதுல இருந்து வந்து நம்ம அந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனா மறுபடியும் வந்து காப்பு கட்டணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இதுலயே வந்து நம்ம பூஜைகள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பீரியட் முடிஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு நம்மளுக்கும் கையில வந்து அந்த காப்பு இருக்கிற டைம்ல பீரியட் டைம்ல வந்து நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் சங்கட்டமா இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால வந்து அந்த காப்பை கைட்டி முருகருடைய பாதத்துல வச்சுட்டு இந்த காப்பு வந்து இந்த மாதிரி விரதத்துக்கெல்லாம் எதுக்கு கட்டி நம்ம இதை மேற்கொள்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள்லாம் செய்யறப்பெல்லாம் கூட, ஓ நம்ம கையில காப்பு இருக்கு, நம்ம வந்து ஒரு தெய்வ வ- வழிபாட்டை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம், இந்த ஆறு நாள் ஒன்பது நாள் அப்படின்ற மாதிரிலாம் அந்த வழிபாடு முறைகள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த கையில வந்து நம்ம இந்த காப்பு கட்டி இந்த விரதத்தெல்லாம் நம்ம மேற்கொள்றோம். இந்த காப்பெல்லாம் கட்டாம நாங்க விரதத்தை மட்டும் மேற்கொள்ளலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த காப்பெல்லாம் கட்டி தான் நம்ம விரதம் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது அவங்கவுங்களுடைய இஷ்டம் தான். இந்த காப்பு கட்டி என்னால் இந்த வந்து சுத்தபத்தமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து கடைபிடிக்க முடியும் அப்படின்னா காப்பு கட்டி நம்ம இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். நம்ம காப்பு கட்டலனாலும் ஒன்றும் அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வழிபாட்டு முறைகளை கரெக்டாக செஞ்சாலே போதும். இந்த அகண்ட தீபம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறப்ப முதல் நாளே வந்து நான் இந்த அகண்ட தீபத்தை ஏற்றி வச்சுட்டேன். நவராத்திரி ஆனாலும் சரி, இந்த மாதிரி கந்த சஷ்டி விரதமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். நான் இந்த அகண்ட தீபம் எதுக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இந்த சின்ன அகல் விளக்கு ஏற்றி வச்சாலே அதோடைய ஒளி வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும். அந்த ஒரு பெரிய ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நல்ல நல்லெண்ணெயை ஊற்றி நல்ல அகண்ட திரியை போட்டு நம்ம தீபம் ஏற்றுறப்போ அதோடைய ஒளி பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கும். நம்ம வீட்டுக்கும் வந்து அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களும் வந்து எந்த விஷயங்கள் செஞ்சாலும் நம்ம வீட்டில் ஒரு அகண்ட தீபம் எரியுது அப்படின்றது வந்து ஒரு தெய்வ சக்தி ஒரு நடமாட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த வழிபாட்டில் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த அகண்ட தீபம். இந்த அகண்ட தீபம் வழிபாடு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியார் வீட்டு சைட்லலாம் வந்து இந்த அகண்ட தீபம் கார்த்திகை மாதம் முதல் நாளே வந்து இந்த அகண்ட தீபம்லாம் வந்து ஏற்றி வச்சிருவாங்க வீட்டில். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து இந்த அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடுகள்லாம் செய்வாங்க. இந்த அகண்ட தீபத்தோடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னுடைய மாமியார் வீடு முறைப்படி தான் இந்த அகண்ட தீபம் வழிபாடு வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து பழக்கம் இருக்கிறவங்க தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தீபம் ஏற்றுறதுல வந்து யார் வேணாலும் ஏற்றி வச்சு தீபத்தை வழிபடலாம். இந்த அகண்ட தீபம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு பூஜை ரூம் வந்து தனியாக இல்லை, எங்களால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவும் இது எரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட பூஜை பண்ணுற டைமில் வந்து அகண்ட தீபத்தை ஏற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் கூட தீபத்தை வந்து குளிர வச்சிடலாம். இந்த மாதிரி முறைகளில் கூட நம்ம இந்த தீபத்தை வந்து வழிபாடுகள் செய்யலாம். முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானையோட காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்கே வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் இருக்காரு. இன்னைக்கு வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். பால், தயிர், பன்னீர், அதுக்கப்புறம் தேன் இதெல்லாம் வச்சு இன்னைக்கு முருகப்பெருமானுடைய வேலுக்கு வந்து அபிஷேகம் நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக நடந்தது.
இன்னைக்கு நைவேதனம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து சுண்டல், பழங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாழை பழம், ப்ளம் பழம் பார்த்தீங்கன்னா நைவேதனமாக வச்சுருக்கேன் சுவாமிக்கு. இந்த விரதத்தை வந்து எப்போ முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் வந்து முருகப்பெருமானுடைய சூரசம்காரம் அதை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஏழாவது நாள் வந்து முருகருடைய வள்ளி தேவானை கல்யாணத்தையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்ம வடை பாயாசத்தோட முருகப்பெருமானுக்கு படையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளும் சாப்பிட்டு இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறமா நிறைவு பண்ணிக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயனுக்கு முன்னாடி வந்து வேல் போட்டு வழிபாடுகள் செஞ்சிருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு அழகான மயில் போட்டு ஆறு அகல் விளக்கு தீபம் ஏற்றி ரொம்ப அழகாக இருக்குது இந்த மயில் பார்க்கறதுக்கு. இந்த மயில் எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட்ல வந்து எனக்கு தெரிவிங்க. இந்த ஆறு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோலம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முதல் நாள் வந்து வேல் வரைஞ்சி வச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து அழகான ஒரு மயில் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு கோலங்கள் போடலாம் ஐயனுக்கு முன்னாடி அப்படின்ட்டு இருக்கேன். இந்த மயில் எப்படி இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்றத வந்து நீங்க எனக்கு கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.